கலை, உங்ககிட்ட இவர் சொல்ற மாதிரி இந்த குழுக்களால பயன் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
ஏங்க, ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை ஏராளமான குழுக்கள் வேண்டும்னு சொன்னாங்க. மாவட்ட அளவில் கண்காணிக்கிறதுக்கு கண்காணிப்பு குழு, ஆணையர், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கல்வி ஆணையர், இது மாதிரியான பல்வேறு நூற்றி எழுபத்தி ரெண்டு போஸ்ட்டுகளுக்கான வேண்டுகோளை விடுத்தாங்க. அதை நாங்கள் செய்கிறோன்னு இந்த அரசு ஒத்துக்கிட்டு எதையுமே செய்யலை. இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு குழுவை போட்டிருக்காங்க மாநில அளவில்.
மாவட்டம் மாவட்டம்
இது எப்படி கண்காணிக்க முடியுங்கிறது வேறு விஷயம், நம்ம இருந்து தான் பார்க்கணும், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதில் பல்வி க பள்ளி கல்வித்துறைக்கு சம்பந்தம் இல்லாத ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டிருக்காங்க. அது ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை எல்லாம் போட்டிருக்காங்க. அது எப்படி செயல்படுங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இவங்க என்னென்ன பிரச்சனைகளில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னா, உன் உதாரணமாக இவங்க மாணவர்கள் சேர்த்துருக்குறாங்க, கணக்கில் லிஸ்ட்டில் இருக்குது. அவங்கள மாணவர்கள் ஆக்சுவலாக இல்லை. ஒரு மாணவனுக்கு மூணு நாலு சீருடை கொடுத்துட்டு இருந்தாங்க, நாலு செட்டு அதிமுக ஆட்சியில் மூணாக குறைச்சாங்க அவங்க. அந்த மூணு செட்டை வந்து கிட்டத்தட்ட பாதி மாணவர்கள் அங்கே இல்லை, அவங்களுக்கு கொடுக்கப்படல படவில்லை. இருந்தால் தானே கொடுக்க முடியும். எப்போ தெரிஞ்சிச்சுன்னா எக்ஸாமுக்கு போகல, இவனு ஐம்பதனாயிரம் பேர் போகல. என்னடா இவ்வளோ பேர் கணக்காட்டுறீங்க, ஐம்பதாயிரம் பேர் எக்ஸாமுக்கு போகலன்னா அப்போ தான் தெரியுது இவங்க ரோல்லையே பேர் தான் இருக்குது, ஆள் இல்லை. எவ்வளோ பெரிய மோசடிங்க. அவனுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க? சைக்கிள் கொடுக்குறதா ஒரு கணக்கு எழுதுறீங்க, நல்ல வேளைக்கு நீங்கள் லேப்டாப் கொடுக்கல, அதனால் பிரச்சனை இல்லை. இப்படி ஒவ்வொரு இருபது இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் லேப்டாப்பு ஒவ்வொரு மாணவருக்கும் ஐம்பதாயிரம் பேருக்கு நீங்கள் கணக்கு எழுதுனீங்கன்னா எவ்வளோ பணம் வரும்? எப்படிங்க இவ்வளவு பணம் சுருட்டிகிட்டு இருந்திருக்காங்க? இவங்க ஆட்சிக்கு வந்து கண்டுபிடிக்கவே இல்லைங்க.
இல்ல, இந்த மூணு வருஷமா கண்டுபிடிக்காத இப்ப எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அது மாணவர்கள் எக்ஸாம் எழுதுனவன் ஏன்டா காணோங்கிறப்ப தான் தெரிஞ்சிச்சு, கண்டுபிடிக்கப்பட்டது. எவ்வளவு கேவலமாக இருந்திருக்காரு பல்வி கல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர். இதெல்லாம் கவனிக்காமல் எதுக்கு இருக்கிறாருங்க அவரு? எக்ஸாம் டேட்ஸை கூட மாற்றி மாற்றி அறிவிக்கிறார், விடுமுறையை கூட மாற்றி மாற்றி அறிவிக்கிறார். ஒன்று சொல்கிறாரு, ஒரு ஒரு டயத்தை சொல்கிறாரு, ஒரு நே ஒரு டேட்ஸை சொல்கிறாரு, திரும்ப மாற்றி மறுநாள் வேறு வருது, லீவுங்கிறாரு நாளைக்கு, பிறகு திரும்ப இல்லை கல்வி கல்விக்கூடங்கள் நடக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஒவ்வொரு நாளும் காலையில் ஒரு அறிவி அறிவிப்பு, மாலையில் ஒரு அறிவிப்பு, எதுவுமே இல்லைங்க. நீங்கள் ஒன்று பாருங்கள், கிரேடிங் ரேஷியோன்னு ஒன்று இருக்குங்க, அது முக்கியமான விஷயம். பசங்களை நீங்கள் ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நீங்கள் சேர்க்குறீங்க, அவங்க கிரேடிங் ரேஷியோன்னு ஒரு தனியார் நிறுவனம், அது பெரிய புகழ்பெற்ற நிறுவனம், சர்வே நடத்துகிறாங்க. அதில் தமிழ்நாட்டில் கிரேடிங்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இருந்த அந்த கிரேடிங்னா ஒரு இப்போ தமிழ் வார்த்தைகளை படிக்க சொல்லுவாங்க, தமிழ் எழுத சொல்லுவாங்க, படிக்க சொல்லுவாங்க. அது ரொம்ப பேருக்கு எழுத தெரியல. மூணாம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு ரெண்டாம் கிளாஸ் பாடத்தை படிக்க தெரியல, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு நியூமரிக்ஸ் தெரிக்க நியூமரிக்கல் அதாவது எண்ணும் எண்கள் தெரியல, கணக்கு தெரியல, வகுத்தல் தெரியல, கழித்தல் தெரியல, கூட்டல் தெரியல.
இல்லை, இப்போ நீங்க சொன்ன மாதிரி
அப்போ இந்த கிரேடிங் சிஸ்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் என்ன பெர்சன்டேஜ் இருந்துச்சோ, முப்பது பேர் அன்னைக்கு இருந்தான்னா முப்பது பெர்சன்ட் இருந்தானா, அதே தான் இவங்க மூணு வருஷம் மூன்றரை வருஷம் ஆட்சிக்கு பின்னாடி அதே கிரேடு தான் இருக்குது.
இல்லை, இவங்க ஆட்சி அமைச்சதுலேருந்து ஏதாவது ஒரு திட்டத்தை இல்லை ஏதாவது சொல் அறிவிப்பை சொல்றாங்கன்னா எதிர்கட்சி தலைவர் இல்லை எதிர்கட்சிகள் ஏதாவது சொன்னதுக்கப்புறம் உடனே யூட்டன் அடிச்சிருவாங்க. அந்த அரசோட ப துறை தானே இது, அப்போ அந்த துறையும் அப்படி தானே இருக்கும். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு?
இல்லை கரெக்டு நீங்கள் சொல்கிறது, அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் அதை நியாயப்படுத்துறீங்க. அதாவது இந்த சிஸ்டம் அப்படி, உங்களுடைய சிஸ்டமே அப்படி தான் இருக்குது. கிரேடிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சி செய்யவே இல்லைங்க. இன்டர்நேஷ்னலாக அதை பற்றி பெரிய கொஸ்டின்ஸ் வந்திருக்குது.
என்ன பண்ணியிருக்கணும்?
அது கிரேடிங் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதாரணமாக முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் அதிமுக செங்கோட்டையன் அவர்கள் சொன்னார் இல்லையா, ஃபின்லாண்டு வந்து எஜுகேஷனில் கிரேடிங் கிரேடிங் பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் அங்கே இருக்குது. அதை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அதை அதை வந்து இங்கே கொண்டு வந்து அது மூலமாக இங்கே அப்கிரேட் பண்ணுறதுக்கான முயற்சிகளை பண்ணாங்க. ஒன்று, இந்த சமச்சீர் கல்வியில் வந்த அந்த சிஸ்டம் சிலபஸை அது வந்து லோயஸ்ட்டாக இருக்குது. எல்லா பல்வேறு கல்வி சிலபஸஸ்களெல்லாம் ஒன்றாக்கும்போது லோயஸ்ட்டாக என்ன இருக்கோ அதை வைக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய எஜுகேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு அது ரொம்ப ஃபார் பிலோவாக இருக்குது. அவர் அதை அப்கிரேட் பண்ணார். என்சிஆர்டி விட உயர்வா பத்து பெர்சன்ட் உயர்வான தரத்தை பாடத்திட்டத்தில் கொண்டு வந்தார்.
இல்லை, நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ்லாம் கேட்கல. நான் என்ன கேட்குறேன், பள்ளி கல்வித்துறையில் குளறுபடி குளறுபடின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. இந்த குழு எதுக்காக என்ன பண்ண போறாங்க?
அதான் நமக்கே தெரியல. ஆனால் பள்ளி கல்வித்துறை கேட்ட குழுக்கள் வேற. அதை முதல்ல இவங்க அப்ரூவ் பண்ணாங்க.
என்ன குழுக்கள் கேட்டாங்க?
இந்த அரசு இந்த அரசு அப்ரூவ் பண்ணாங்க. அதுக்கான பணத்தை ஒதுக்குறேன்னாங்க, நிதியை ஒதுக்குறேன்னாங்க. திடீர்னு ஒரே குழுவை போடுறாங்க. அந்த ஒரே குழு எப்படி எல்லாத்தையும் பார்க்க மானிட்டர் பண்ணுங்கிறது எனக்கு தெரியல.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பள்ளி கல்வித்துறை ஒரு கண்காணிப்பு குழு கேட்டாங்க. அதை இந்த வருஷம் அரசு நிறைவேற்றிட்டாங்கல்ல.
ஒரு கண்காணிப்பு குழு கேட்கல அவங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்டது வந்து இருபத்தி மூணில் கேட்டது வந்து பல்வேறு குழுக்களை கேட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டாங்க.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கு குழு அமைக்க சொன்னாங்க. கண் கண்காணிப்பு குழுவிலே நூற்றி எழுபத்தஞ்சு பேர் வேணும்னாங்க, புதுசாக என்ரோல் ஆகணும்னு சொன்னாங்க. அதை எதையுமே செய்யாமல் ஒரு குழுவை மட்டும் அமைச்சிருக்கிறாங்க.
இல்லை, இந்த குழுவும் மாவட்ட வாரியான ஒரு குழு தான்.
ஆமாம்,
அங்க என்ன நடக்குது அப்படின்றத ஆய்வு பண்ணி,
இல்லை இல்லை, இது மாநில வாரியான குழு தான்.
இல்லை இல்லை
இல்ல மாவட்ட வாரியா
கண்கு இது
மாவட்டம் வரும்.
ஒவ்வொரு மாவட்டங்களும் என்ன நடக்குது அப்படின்றத ஆய்வு பண்ணி மா
ம்
அது சரி, இவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குழு அமைக்கலைங்கிறேன். அந்த அவங்க கேட்ட அந்த கண்காணிப்பு குழுக்கள் போ போய் வருவாங்கங்கிறீங்க.
இல்ல இந்த குழு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
போயிட்டு வரட்டும், அது எவ்வளோ இவங்களால் கண்காணிக்க முடியும் தெரியல எனக்கு. இன்னொன்று நான் சொல்கிறேன், நம்ம நிச்சயமாக ஒரு குழுவால் முடியாதுங்கிறது தான் கல்வித்துறை சொன்ன விஷயம்.
ஏன் இதை கண்காணிக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
அதை அரசாங்கம் அப்ரூவ் பண்ணாங்க, பிறகு ஏன் மாறிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேங்க. நீங்கள் இந்த பாடத்திட்டம் சிலபஸை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. புதுசாக ஏஐன்னு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு டெ புதிய டெக்னாலஜி வருது, டெவலப் ஆகிட்டே இருக்குது. கல்வித்துறை ஆய்வு இதெல்லாம் பயங்கர ஸ்பீடில் டெவலப் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் சிலபஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது பண்ணுறோமா? அதுக்கான ஏதாவது ஒரு குழு இருக்கா உங்களுக்கு? பெர்மனெண்ட்டாக வச்சுருக்கீங்களா? சமச்சீர் கல்விக்காக ஒரு குழு அமைச்சிங்க, அது கொடுத்துட்டு போச்சு ரெக்கமெண்டேஷன். அதுக்கடுத்து என்ன பண்ணாங்க? அதை ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்க, அது ஸ்டாண்டர்டாக இல்லைங்கிறனால ஹை ஹையர் ஸ்டாண்டர்டில் இல்லை, ஆனால் அதை எடுத்தாங்க. அதுக்கடுத்து நீங்கள் உச்ச உச்சநீதிமன்றத்தில் போய் அதை திரும்ப அதை கொண்டு வர்றதுக்கான தீர்ப்பு வாங்கிட்டு வந்தீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் ஆகி போச்சு. என்சிஆர்டி நீட் எக்ஸாம்ஸ்லாம் வந்த பிறகு என்சிஆர்டி சிலபஸ் தேவைப்படுதுங்கிறப்ப அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் ஆகி போச்சு. இன்றைக்கி அதை வந்து அதிமுக ஆட்சியில் என்சிஆர்டி சிலபஸை விட பத்து பர்சன்ட் உயர்வான தரமுள்ள ஒரு சிலபஸை கொண்டு வந்தாங்க, அதுக்கான புக்ஸை கொண்டு வந்தாங்க.
சரி, நீங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும்.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? புக்ஸு
இப்போ பள்ளி கல்வித்துறையில் நடக்கிற இந்த ஒரு குளறுபடிக்கு என்ன பண்ணணும்ன்றீங்க?
முதல்ல அமைச்சரை மாற்றணும்.
அமைச்சர் தான் பிரச்சனையா?
ஆமாம், தகுதி இல்லாத ஒரு அமைச்சரை மாற்றணும். அதானே செய்யணும். யார் தகுதி இல்லாமல் இருக்காங்களோ அவங்கள மாற்றணும்.
இப்ப அவர் அமைச்சரா இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா?
எனக்கு பிரச்சனை இல்லை, கல்வித்துறைக்கு பிரச்சனை.
தமிழ்நாட்டு மக்களுக்கு
என்ன, தமிழ்நாட்டு மக்களுக்கு மாணவர்களுக்கு பிரச்சனை. அவரை மாற்றணும் முதல்ல.
விட்டா நீங்க முதலமைச்சரை கூட மாத்தணும்னு சொல்லுவீங்க.
அதுக்கடுத்து
மக்களே மாற்றணும்னு.
விட்டா நீங்க முதலமைச்சரை கூட மாத்தணும்னு சொல்லுவீங்க.
அது மக்கள் மாற்றிடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
அது வேற, அது நம்ம இப்போ இப்போ உடனடியாக நம்ம அஜெண்டாவில் இல்லை. அது அது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஜெண்டாவில் இருக்குது. அது மக்கள் பார்த்துக்கிறட்டும். நான் அதை பற்றி நான் கோரிக்கை வைக்கலை, அப்போ வச்சுக்கிருவோம். அது இன்னும் உதாரணமாக நான் சொல்கிறேங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு ஒரு முக்கியமான ஒரு ரேஷியோ இருக்குது.
சரி, இப்ப இந்த அமைச்சரை எதுக்காக மாத்தணும்ன்றீங்க?
அது எதுனா, ஹையர் ஸ்டடீஸுக்கு எத்தனை பேர் ப்ளஸ் டூ படித்த மாணவர்கள் ஹையர் ஸ்டடீஸுக்கு எத்தனை பேர் போகிறாங்க, அதில் பெண்களுடைய விகிதம் எவ்வளோ, ஆண்களுடைய விகிதம் எது அப்படிங்கிறது தான். அது வேர்ல்டு இந்தியாவில் வந்து ஸ்டாண்டர்டு வந்து இன்றைக்கி தேர்ட்டி டூ பர்சன்ட் இருக்குது. ஆனால் அதிமுக ஆட்சியில், அதாவது மத்திய அரசாங்கம் எஜுகேஷனல் ஸ்கோப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹோப்ஸில் ரெண்டாயிரத்தி முப்பதில் என்ன ரீச் பண்ணணும், ஐம்பது பர்சன்ட் ரீச் பண்ணணும் ஒரு கோல் செட் பண்ணாங்க, டார்கெட்டு. ஆனால் அதை அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஐம்பது பர்சன்ட் தாங்கியாச்சு தாண்டியாச்சு.
பத்தொம்போதில் பத்தொம்போதில்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தாண்டியாச்சு. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஐம்பது பர்சன்ட் தாண்டி போயிட்டாங்க. அது வேர்ல்டு ஸ்டாண்டர்டு. இன்றைக்கி வேர்ல்டுனா யூரோ ஐரோப்பாவில் கூட இல்லை அந்த ஸ்டாண்டர்டு இல்லை, யூஎஸ்லேயும் சீனாவிலையும் தான் அந்த பெர்சன்டேஜ் இருக்குது. அந்த பெர்சன்டேஜ் ரீச் பண்ணுறதுக்கு என்ன நடந்துச்சுன்னா, எம்ஜிஆர் காலத்துலேருந்தே விதை விதைக்கப்பட்டதுங்க. எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அரசு நிலங்கள் லீஸில் கொடுக்கப்பட்டு ஏன்னா தனியார் கல்வி நிறுவனங்களை இந்த இது மெடிக்கல் சயின்ஸு, அதே மாதிரி இது இந்த பிஇ பொறியியல், இதையெல்லாம் வந்து டெவலப் பண்ணுறதுக்கான காலேஜஸ், ஹையர் ஸ்டடீஸ்க்கான காலேஜஸ் அப்பயே ஊக்குவிக்கப்பட்டது.
பொறியியல் கல்வி
அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கி இந்த சிலிக்கான் வேலியில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸில் அமெரிக்காவில் இன்றைக்கி ஹைதராபாத்துக்கு அடுத்து சென்னையில் தான் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க. காரணம் த தெலுங்கர்களுக்கு அடுத்து தமிழர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க. அதுக்கு விதை வந்து எம்ஜிஆர் காலத்தில் போடப்பட்டது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்க சிக்கல், இன்றைக்கி என்ன சிக்கல் இருக்குது? நியூ எஜுகேஷன் பாலிசி இன்னும் கொண்டு வர்றோங்கிறாங்க, அதை ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. அதை ஒட்டி வந்திருக்கக்கூடிய பிஎம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்கூல்ஸை அவங்க திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டிலையும். உங்களை கேட்டுட்டு இருக்கல அவங்க, ஏன் கேட்கல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சி பீரியடில் அன்னைக்கு இந்திரா காந்தி காங்கிரஸ் ஆட்சியில் கல்வியும் சுகாதாரமும் மாநில பட்டியலில் இருந்துச்சு.
சரி, புதிய கல்விக் கொள்கையில இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
இரு இருங்க முடிச்சுக்கிறேங்க, அதுக்கு வரேன், அதுக்கு தான் வரேன். இல்லை அதோடு சேர்ந்து இது அதோடு சம்மந்தப்பட்ட விஷயம், முக்கியமான விஷயம் இது.
பாஜக கூட கை கொடுக்க போறாங்களா?
அதில் வந்து என்ன குளறுபடி இந்த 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 தமிழ்நாடு கல்வித்துறை செய்துங்கிற சொல்கிறோம், என்ன ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்கங்கிறது.
சார்
இவங்க அப்போ போய் அங்கே அதை திருப்ப வந்து மாநில பட்டியல் கொண்டு வர்றதுக்கு பதினேழு வருடம் மத்திய ஆட்சியில் இருந்த திமுக எந்த முயற்சியும் எடுக்கலை.
சுருக்கமா சொல்லி முடிச்சிருங்க.
இன்றைக்கி அதனால தான் வந்து நீங்கள் வந்து இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை ஏற்றுக்கிறலைன்னா, நியூ எஜுகேஷன் பாலிசி ஏற்றுக்கிறலைன்னா, உங்களுக்கு சர்வ சிக்ஷான அபியானில் நாங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி தொகையை தொள்ளாயிரத்தி லட்சம் கோடி நாங்கள் தரமாட்டோம்னு சொல்கிறது மத்திய அரசாங்கம். நீங்கள் என்ன பண்ணீங்க? தரணும் தரலைன்னா அதுக்கான எதிர்வினை என்ன ஆற்றியிருக்கிறீங்க? நீங்கள் ஒரு கடிதம் எழுதுனீங்க, அது அதான் குழப்படி காரணம். என்ன கடிதம் எழுதுனாங்க? இங்கே இந்த சீஃப் செக்ரட்டரி மூலமாக ஒரு கடிதம் எழுதுறாங்க மத்திய அரசாங்கத்துக்கு. என்ன கடிதம் எழுதுறாங்க?
பார்க்கலாம், அந்த திட்டத்திற்கான நிதி வருமா, என்ன பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
அதாவது அந்த அந்த கடிதத்தில் என்ன எழுதுறாங்கன்னா, மாநில அரசு சார்பில் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை பற்றி எதை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை பற்றி ஒரு கமிட்டி அமைச்சிருக்கிறோம். அது கமிட்டியினுடைய ரிசல்ட் வந்த உடனே நாங்கள் வந்து இதை அமுல்படுத்த ஆரம்பிக்கிறோம். இப்போதைக்கு அந்த எஸ்எஸ்எஸ் நிதி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கடிதம் எழுதுகிறாங்க.
ஃபண்ட்ஸ்.
எங்கள் கல்வி புதிய கல்வித்துறை எத்தனை வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அதில் எது ஏற்புடையது எது ஏற்புடையது அல்ல என்பதை தீர்மானிக்கிறதுக்கு கமிட்டி இப்போ அமைக்கிறீங்க. இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள் அதை கரெக்டாக முடிவு பண்ணியிருக்கணும்ல. இதெல்லாம் ஏற்புடையதல்ல, இது இருந்தால் நாங்கள் செய்ய மாட்டோம் சொல்ல வேண்டியது தானே. இப்போ தான் அதை பற்றி பேச ஆரம்பி கமிட்டி அமைக்கிறீங்க. எப்போ முடிவு வரும்? எப்போ நீங்கள் இந்த பணத்தை நீங்கள் முன்னாடி அமைச்சிருந்தா இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம் உறுதியாக சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையே. இந்த இதான் குளறுபடிங்கிறேன் நான்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி புதிய கல்விக் கொள்கைன்றது ரொம்ப பெரிய டாபிக். நம்ம அது இன்னொரு நாளைக்கு விரிவா பேசலாம்.
இல்லை அதுக்குள்ளே நான் போகலை, நான் அதுக்குள்ளே நான் அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணாங்கங்கிற குளறுபடி தான் சொல்கிறேன் நான்.
நம்ம அது இன்னொரு நாளைக்கு விரிவா பேசலாம் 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 சார். கலை சார், இறுதி கருத்து
இல்லை, இந்த பள்ளி கல்வித்துறை எவ்வளவு மோசமான நிர்வாகமாக இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். சைக்கிள் கொடுக்குறாங்க, ஓட்டை உடைசல் சைக்கிள். அதை மாணவர்கள் ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்குது. ரிப்பேர் கடைக்கு போனால் அவன் இரநூறு முந்நூறுரூவா கேட்குறான். அது கட்ட முடியாமல் பல மாணவர்கள் சைக்கிளை வந்து அந்த கடைக்கே விற்றுடுறாங்க. முந்நூறு இன்னொரு நூறுரூவா இரநூறுவா வாங்கிட்டு அந்த சைக்கிளை விற்றுட்டு நடைய நடந்தே போகிறாங்க. பல மைல்கள் நடந்து போகிறாங்க. என்னங்க இப்போ இதெல்லாம்? இந்த இந்த மாதிரி ஒரு சைக்கிளை கூட மாணவர்களுக்கு ஒழுங்கான சைக்கிளை கொடுக்க கூட இந்த கல்வித்துறையால் முடியலைன்னா அது ஒரு சின்ன உதாரணம் தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல்ஸை ஊக்குவிச்சது திமுக தாங்க. ப்ரைவேட் ஆங்கில மெட்ரிக் பள்ளிக்கூடங்களை ஊக்குவிச்சதே இவங்க தான். காமராஜர் காலத்தில் ஒரு ஒரு ஆங்கில பள்ளிக்கூடம் அனுமதிக்கப்படவில்லை.
சுருக்கமா சொல்லிடுங்க. சுருக்கம்
அண்ணா காலத்தில் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஆனால் இவங்க கலைஞர் ஆட்சியில் தான் இவங்க துவக்கி இன்றைக்கி எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் தமிழ் சொல்லித்தராத ஹிந்தி சொல்லித்தர்ற ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் யார் நடத்துகிறாங்கன்னா திமுகவினர் தான் நடத்துகிறாங்க. ஏராளமான ப பட்டியல் வந்திருக்கு, கணக்கு வந்திருக்கு. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. எதை சொல்கிறேன்னா, நீங்கள் நீங்கள் வந்து இப்போ எந்த எஜுகேஷன் பாலிசியே இல்லைங்க. இந்த இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இலக்கு இல்லை. எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம்? சிலபஸ்ஸு, இன்னும் பல்வேறு வகைகள், ஆசிரியர்களுடைய திறன், அதை உயர்த்துவது, எதையுமே இவங்க அதான் இவங்க எதையுமே திட்டமிட்டு ஒரு இலக்கை நிர்ணயித்து இவங்க நடக்க நடக்கலைங்கிறது தான்.
எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.